ஆவடி அடுத்த திருநின்றவூர் ஜெயா பொறியியல் கல்லூரியின் இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு தொடக்க விழா ஜெயா பொறியியல் கல்லூரியில் அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் டாக்டர் பி சோமசுந்தரம் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார். சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த திருநின்றவூர் ஜெயா கல்வி குழுமத்தின் தலைவர் திரு கனகராஜ் அவர்கள் முன்னிலையில் துவங்கிய விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் டாக்டர் பி சோமசுந்தரம் மற்றும் டாக்டர் நெல்லை வி சுப்பையா மற்றும் ஜெயா கல்வி குழுமத்தின் துணைத் தலைவர் நவராஜ் பேராசிரியர் அவர்கள் சிறப்பு உரையாற்றினார். பின்பு மேடையில் பேசிய அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் டாக்டர் பி சோமசுந்தரம் அவர்கள், மாணவர்கள் அனைவரும் தன்னிச்சையாகவும் தன்னம்பிக்கையுடனும் சிந்தித்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். மாணவர்கள் மற்றவர்களுடன் ஒப்பிட்டு உங்கள் தன்னம்பிக்கை இழக்க வேண்டாம். மாறா உங்களை நீங்களே ஒப்பிட்டு உங்கள் சிறப்புகளை அறிந்து கொள்ளுங்கள். நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் உலகம் மிகப்பெரிய போட்டிக்கானது. அதே சமயம் மிகப்பெரிய வாய்ப்புகளும் நிரம்பியுள்ளது. நீங்கள் படிக்கும் இந்த பொறியியல் துறையில் எட்டு புள்ளி ஐந்து சிஜிபிஏ மற்றும் அதற்கு மேலான மதிப்பெண்கள் பெறுவது ஒரு சிறப்பான பாதையை அமைத்து தரும். உங்கள் உழைப்புக்கான விருதாக ஏராளமான வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எனவே முதல் நாளிலிருந்து உங்கள் உழைப்பை அளியுங்கள். நீங்கள் தேர்ந்தெடுத்த பாடப்பிரிவில் ஆழ்ந்த அறிவையும் விடாமுயற்சியும் உழைப்பையும் வெளிப்படுத்துங்கள் என்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அழிக்கிறது ஒரே வேலை தான் உண்டா இல்லையா? டெஸ்ட்ராய் அழிக்கிறது ஒரு வேலை. அருளாளர்கள் எப்படி பாட்டு பாடுறாங்க? பித்தா வரை கூடி பெருமாள். நாலாயிரம் பேர் இருக்காங்க. காலி பண்ண முடியுமா? ஆனா அங்கிருந்து தான் மேட்ச் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை. அப்துல் கலாம் போற, அதுக்கப்புறம் சாக்லேட்டே நிறுத்திடுவான். மறுபடியும் சார், எந்த சிவில் இன்ஜினியருக்கு ஆள் இல்லைன்னு இழுத்து மூடுறோமோ அதே நாட்டில் தான் சார் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில்.